பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1இல் 15வது கணக்கு பார்க்கிறோம். 7 தரவு புள்ளிகளின் சராசரி மற்றும் விலக்க வர்க்க சராசரி முறையே 8, 16 ஆகும். அதில் 5 தரவு புள்ளிகள் 2, 4, 10, 12 மற்றும் 14 எனில் மீதமுள்ள இரு தரவு புள்ளிகளை கண்டறிகன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்புகளையும் எடுத்து எழுதிக்கலாம். சராசரி எக்ஸ் பாரின் மதிப்பானது 8 என கொடுக்கப்பட்டுள்ளது. விலக்க வர்க்க சராசரி சிக்மா ஸ்கொயர்னு கொடுப்போம். விலக்க வர்க்க சராசரியை சிக்மா ஸ்கொயரின் மதிப்பானது 16. 5 தரவு புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 தரவு புள்ளிகள் முறையே 2, 4, 10, 12 மற்றும் 14. மொத்தம் 7 தரவு புள்ளிகளில் 2 தெரியாது. அந்த 2 தரவு புள்ளிகளை ஏ மற்றும் பின்னு எடுத்துக்கலாம். மீதமுள்ள இரு தரவு புள்ளிகள் முறையே ஏ மற்றும் பி என்க. மீதமுள்ள 2 தரவு புள்ளிகளை ஏபின்னு எடுத்துக்கலாம். எக்ஸ் பாரின் மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸ் பார் ஈக்குவல் டு 8 என கொடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் பாருக்கு சூத்திரமானது summation X by N, summation X by என்னின் மதிப்பானது 8ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சம்மேஷன் எக்ஸ்ன்னா கொடுக்கப்பட்ட தரவுகளின் கூடுதல். 5 தரவுகளையும் எழுதிக்கலாம். 2 + 4 + 10 + 12 + 14ன்னு. மற்ற 2 தரவுகள் ஏ மற்றும் பின்னு எடுத்துக்கிறோம். ஏ ப்ளஸ் பின்னு எழுதிக்கலாம். பை எண்ணின் மதிப்பானது 7 தரவுகள் இருக்குது. அப்போ 7ன்னு கொடுத்துருவோம். 8 மதிப்புகளை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 2 + 4 6, 6 + 10 16, 16 + 12 எனும் பொழுது 28, 28 + 14 42 ப்ளஸ் ஏ ப்ளஸ் பின்னு நியூமரேட்டரில் இருக்குது. டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய 7 வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல்ல மாறிடும். 7 8 56. ஏ ப்ளஸ் பி மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிட்டு 42 வலது பக்கம் கொண்டு போகிறப்ப மைனஸ் 42. A plus B equal to 56 minus 42 எனும் பொழுது மதிப்பு 14. இதை சமன்பாடு 1ன்னு கொடுத்துடலாம். இதிலிருந்து பி ஏது வேணும் அப்படின்னா பி வேணும்னா 14 மைனஸ் ஏன்னு எழுதலாம். ஏ வேணும்னா 14 மைனஸ் பின்னு சொல்லிட்டு எழுதலாம். அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலானது விலக்க வர்க்க சராசரி. விலக்க வர்க்க சராசரி விலக்க வர்க்க சராசரியின் சராசரி சிக்மா ஸ்கொயர்னு கொடுப்போம். சூத்திரமானது summation x square by n minus summation x by n whole square. இதில் சிக்மா விலக்க வர்க்க சராசரி சிக்மா ஸ்கொயரின் மதிப்பு 16ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சமேஷன் எக்ஸ் ஸ்கொயர் தெரியாத அப்படியே எழுதிக்கலாம். பை என், என் என்பது 7. சமேஷன் எக்ஸ் பை என் அப்படிங்கிறது சராசரி எக்ஸ் பாருக்கு உண்டான மதிப்பு. Summation x bar by n அதாவது சராசரி மதிப்பு என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, 8ன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால 8ன்னு கொடுத்துடலாம். 16 equal to summation x square by 7 minus 8 பெருக்கல் 8 64. 16 மைனஸ் 64 இடது பக்கம் வரப்போ plus 64 summation x square by n. 16 plus 64 கூடுதல் 80 equal to summation x square by n. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா summation x square by 7 equal to 80. 7 வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல் ஆகிடும். இப்போ summation x square equal to 8 7 56, ஒரு 0 சேர்த்துக்கிறோம். இது வர்க்கங்களின் கூடுதலுக்கு உண்டான மதிப்பு. மொத்தம் 5 தரவுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 தரவுகளுக்கு உண்டான கூடுதல் தான் நம்ம இங்கே கணக்கிட்டு இருக்கிறோம். 7 தரவுகள் அப்படிங்கிறப்ப சமேஷன் எக்ஸ் ஸ்கொயரில் 7 எண்ணையும் கூட்டிக்கிறோம். முதல் 5 எண்கள் 2 square plus 4 square plus 10 square plus 12 square plus 14 square. மற்ற 2 தரவுகள் ஏ மற்றும் B, A square plus B square. இந்த 7 தரவுகளின் கூடுதல் வர்க்கங்களின் கூடுதல் மதிப்பானது 560க்கு சமம். இதை சுருக்கலாம். 2 பெருக்கல் 2 4, 4 ஸ்கொயர் 4 பெருக்கல் 4 16, 10 பெருக்கல் 10 100, அடுத்து 12 பெருக்கல் 12 144 ப்ளஸ் 14 பெருக்கல் 14 196, A square plus B square equal to 560. எண்களெல்லாம் கூட்டிக்கிட்டோம்னா கிடைக்கக்கூடிய மதிப்பானது 460 plus A square plus B square equal to 560ன்னு கிடைக்குது. இதில் A square plus B square அப்படியே எடுத்துக்கலாம். 560 ப்ளஸ் 460 ஆனது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 460ன்னு ஆகும். A square plus B square equal to ரெண்டையும் கழிக்கிறப்ப மதிப்பு 100. இந்த மதிப்பை இந்த சமன்பாட்டை சமன்பாடு 2ன்னு கொடுத்துக்கலாம். அடுத்து பியின் மதிப்பை இதில் பிரதியிடலாம். பி ஈக்குவல் டு 14 மைனஸ் ஏ என இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக 14 minus A whole square equal to 100. சூத்திரம் பயன்படுத்துகிறோம். என்ன சூத்திரம்? A minus B whole square எனும் பொழுது ஏ ஸ்கொயர் மைனஸ் 2 ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிற சூத்திரத்தை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறோம். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 14 ஸ்கொயர் மைனஸ் 2 ஏவின் மதிப்பு 14, பியின் மதிப்பு ஏ ப்ளஸ் பி ஸ்கொயர் எனும் பொழுது ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 100. சுருக்கலாம். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 14 பெருக்கல் 14 196 மைனஸ் 2 பெருக்கல் 14 28 A plus A square equal to 100. A square plus A square 2 A square minus 28 A plus 196. வலது பக்கம் இருக்கக்கூடிய 100 இடது பக்கம் வரப்போ மைனஸ் 100ன்னு ஆகிடும், ஈக்குவல் டு 0. சமன்பாட்டு அமைப்புங்கிறப்ப ஒரு ஸ்கொயர் நம்பர் 2 ஏ ஸ்கொயர் மைனஸ் 28 ஏ 196 மைனஸ் 100 எனும் பொழுது மதிப்பு 96 ப்ளஸ் 96 ஈக்குவல் டு 0.
மூன்று மதிப்புகளுமே பொதுவாக இரண்டால் வகுபடும் அப்படிங்கிறதுனால ரெண்டால் வகுத்துக்கலாம். 2 ஏ ஸ்கொயர் 28 ரெண்டால் வகுக்கிறோம் அப்படிங்கிறப்ப 14 ஏ, 96/2 48 ஈக்குவல் டு 0. இது ஒரு இருபடி சமன்பாடு என்கிறதுனால காரணிப்படுத்திக்கலாம். ஸ்கொயர் உறுப்பின் கெழுவானது 1ன்னு இருக்குது, மாறிலி உறுப்பின் மதிப்பானது 48ன்னு இருக்குது. 1 பெருக்கல் 48 48. இரண்டு எண்களை பெருக்கிறப்ப 48ன்னு கூட்டுறப்ப மைனஸ் 14ன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்? 8 6 48, ரெண்டுமே மைனஸ் குறியில் கொடுத்துட்டோம்னா பெருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும், கூட்டுறப்ப மைனஸ் 14. இப்போ எப்படி பிரித்து எழுதியிருக்கிறோம்? ஏ மைனஸ் 6 ஏ மைனஸ் 8 ஈக்குவல் டு 0. தனித்தனியாக 0க்கு சமப்படுத்திக்கிறோம். ஏ மைனஸ் 6 ஈக்குவல் டு 0, ஏ மைனஸ் 8 ஈக்குவல் டு 0. இப்போ ஏ ஈக்குவல் டு 6ங்கிறது ஒரு மதிப்பு. அடுத்து ஏ ஈக்குவல் டு மைனஸ் 8 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 8ன்னு ஆகிடும். ஏ ஈக்குவல் டு ப்ளஸ் 8ங்கிறது மற்றொரு மதிப்பு. பியின் மதிப்பு கணக்கிடலாம். ஏ ஈக்குவல் டு 6 எனில் பி ஈக்குவல் டு மதிப்பானது 14 மைனஸ் ஏன்னு இருக்குது. ஏக்கு பதிலாக 6ன்னு கொடுக்குற 8. ஸோ பி ஈக்குவல் டு என்ன மதிப்பு கிடச்சிருக்குது? 8ன்னு கிடைக்குது. இது ஒரு மதிப்பு. அடுத்து ஏ ஈக்குவல் டு 8ன்னு கொடுக்குறப்ப பி ஈக்குவல் டு 14 மைனஸ் 8 6, which implies B equal to 6. கணக்கிட வேண்டியது மற்ற இரண்டு தரவுகள் தான். அப்போ ஏக்கு 6ன்னா பி, ஏக்கு 6 8ன்னு இருக்குது, பிக்கு 6 8ன்னு இருக்குது. அதே இரண்டு எண்கள் ஏக்கு 6ன்னு எடுக்கிறப்ப பி 8, ஏக்கு 8ன்னு எடுக்கிறப்ப பிக்கு 6ன்னு கிடச்சிருக்குது. தேர்ஃபோர் மீதம் உள்ள இரு தரவு புள்ளிகள் 6 மற்றும் 8 ஆகும். Thank you.